அனைவருக்கும் வணக்கம் சரஸ்வதி தேவியை போற்றி பாடிடுவோம் மாணிக்க வீணை ஏந்தும் மாதேவி கலைவாணி கலைவாணி தமிழ் சொல்லெடுத்து பாட வந்தோம் அம்மா பாட வந்தோம் நீ இசை தரவாணி இங்கு வருவாய் நீ லயம் தரும் வேணி அம்மா மாணிக்க வினை ஏந்தும் மாதேவி கலைவாணி தெண்டமில் சொல்லெடுத்து பாட வந்தோம் அம்மா பாட வந்தோம் நாமணக்க பாடி நின்றால் ஞானம் வளர்ப்பாய் பூமணக்க பூஜை செய்தால் பூவை நீ மகிழ்வாய் நாமணக்க பாடி நின்றால் பூஜை செய்தால் பூவை நீ மகிழ்வாய் மாணிக்க வீணை ஏந்தும் மாதேவி கலைவாணி தேந்தமில் சொல்லெடுத்து பாட வந்தோம் அம்மா பாட வந்தோம் வெள்ளை தாமரையில் வீற்றிருப்பாய் எங்கள் உள்ள கோவிலே உறைந்து நிற்பாய் வெள்ளை தாமரையில் விட்டிருப்பாய் எங்கள் உள்ள கோவிலிலே உறைந்து நிற்பாய் கள்ளமில்லாமல் தொழும் அன்பருக்கே என்றும் அள்ளி அறிவை தரும் அன்னையும் நீ வாணி சரஸ்வதி மாதவி பாரதி பாகதீஸ்வரி மாலினி காணும் பொருள் கலைமணி வேண்டும் வரம் தரும் வேணி நான் முகநாயகி மோகன நான் நான்மறை போற்றும் தேவினி வானவர் கமுதே தேனருள் சிந்தும் காண மனோகரி கல்யாணி அருள்வாயினி இசை தரவாணி இங்கு வருவாயினீ லயம் தரும் வேணி அம்மா மாணிக்க வீண ஏந்தும் மாதேவி கலைவாணி தெண்டமில் சொல்லெடுத்து பாட வந்தோம் அம்மா பாட வந்தோம் நீ இசை தரவாணி இங்கு நீ லயம் தரும் வேணி அம்மா மாணிக்க ஏந்தி மாதேவி கலைவாணி தெண்டமில் சொல்லெடுத்து பாட வந்தோம் அம்மா பாட வந்தோம் அம்மா பாட வந்தோம் நன்றி